ஹாய்ங்க, குட் ஈவினிங். ஸோ இங்கே வந்துட்டு இந்த நில அவரை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பார்க்கலான்னு தான் இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்து பார்த்துருந்தா இங்கே ஃப்ளாட் போட்டிருந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லும் இருக்குன்னாங்க. சரி இது போயிட்டு பார்க்கலான்னு சொல்லி தான் பார்த்தேன். இது வந்து நில அவரையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது நில அவரையா இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதோட வேர்கள் இதோட வேரை தான் வந்து ஊறல் அப்படின்னு சொல்லிட்டு உடம்புல வரும் குழந்தைகளுக்கு. அதை வந்து அரைச்சி வந்து பூசுவாங்க. அதை வந்து பூசணும் அப்படின்னா அந்த ஊறல் வந்து அப்படியே சரியாக போயிடும். அது எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரியாகாது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா தும்பச்செடி எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். தும்பச்செடி எல்லாமே. தும்பச்செடி வந்து சளிக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த இலையை கசக்கி யூஸ் பண்ணுவாங்க. அதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஃப்ளாட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ சொந்தமாக இடம் வேணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன கனவுகள் இருக்கும். எனக்கும் இது மாதிரி சொந்தமாக இடம் வாங்கணும், சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிறது என்னோடய சின்ன கனவு. உங்களுக்கும் அது மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேமித்து எல்லாருமே இடம் கண்டிப்பாக வாங்குவோம், எல்லாருமே ஜெயிப்போம். பாய்.